ஹாய் ஆல், சாதாரணமாக நம்ம பேசுகிற வார்த்தைகள் நம்ம பார்க்க போகிறோம். குழந்தை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டுன்ற வார்த்தை வந்து வரும். We took the kids to the park. நாங்கள் குழந்தைங்களை பூங்காவுக்கு கூட்டிகிட்டு போனோம். We took the kids to the park. Took வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டிகிட்டு போனோம், அழைச்சிட்டு போனோம் அப்படின்ற அர்த்தத்தில் வரும். பரிசு, இதுக்கான வார்த்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ்ன்றது வரும். Who won first prize? யார் வந்து முதல் பரிசு வாங்கினது? Won வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெற்றி பெற்றது அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. இழு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ராக்ன்ற வார்த்தை வந்து வரும். We had to drag it. நாங்கள் அதை இழுக்க வேண்டி இருந்துச்சு. Had to drag பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இழுக்க வேண்டி இருந்துச்சு அப்படின்ட்டு அர்த்தம் தருது.
ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Reach English in Tamil channel.
அவசரம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹரின்ற வேர்டு வந்து வரும். Take your time, there is no hurry. தேவையான நேரத்தை எடுத்துக்கோ, அவசரம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு அர்த்தம் தருது. There is no ஹரினா வந்து அவசரம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு அர்த்தம் தருது. பொருட்படுத்தாத விடு, கண்டுக்காத அப்படின்ற வார்த்தைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ignore அப்படின்ற வார்த்தை வந்து வரும். She ignored me. அவள் என்ன கண்டுக்கல. She ignored me. பதில், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு answer அப்படின்ற வேர்டு வந்து வரும். I don't know the answer. எனக்கு பதில் தெரியல. டோனா வந்து பார்த்தீங்கன்னா தெரியல அப்படின்ற அர்த்தம் தருது. யூகி, guess பண்ணு அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் யூகி. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கெஸ்ன்ற வேர்டு வந்து வரும். I had to guess, அது guess பண்ண வேண்டியிருக்கு அப்படின்ற அர்த்தம் தருது. இது நான் யூகிக்க வேண்டி இருந்தது. I had to guess. வயசு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜ்ன்ற வேர்டு வந்து வரும். He started to play cricket at the age of three. அவன் வந்து மூணு வயசுல வந்து கிரிக்கெட் ஆட ஆரம்பிச்சிட்டான். He started to play cricket at the age of three. At the age of த்ரீனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு வயசு அப்படின்ட்டு அர்த்தம் உங்களுக்கு தருது. மட்டுமே, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு only அப்படின்ற வேர்டு வந்து வரும். She is the only one who can do it. அவளால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். She is the only one who can do it. திருப்பு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு turn அப்படின்ற வேர்டு வந்து வரும். Turn the steering wheel to the right. ஸ்டேரிங்கில் பார்த்தீங்கன்னா வலது பக்கமாக திருப்பு. turn வந்து உங்களுக்கு திருப்பு அப்படின்ட்டு அர்த்தம் தருது.
யோசனை, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு idea அப்படின்ற வேர்டு வந்து வரும். That is a good idea. அது ஒரு நல்ல யோசனை. மாபெரும், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு great அப்படின்ற வேர்டு வந்து வரும். It was a great success. அது ஒரு மாபெரும் வெற்றி பெற்றது. It was a great success. Great சக்ஸஸ்னால் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் வெற்றி அப்படின்னு அர்த்தம் தருது. உட்புறம், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு inside அப்படின்ற வேர்டு வந்து வரும். The door bolts on the inside. கதவு வந்து பார்த்தீங்கன்னா உட்புறமாக பூட்டி இருக்கு. ஸோ bolts on the இன்சைட்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உட்புறமாக பூட்டி இருக்கு அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. குழு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு group அப்படின்ற வேர்டு வந்து வரும். He is in the forty to fifty age group. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதுலேருந்து ஐம்பது வயசில் இருக்க குரூப்பில் வந்து அவர் இருக்கார். He is in the forty to fifty age group. மதிப்பெண், கரை, அடையாளம் குறி, இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் அப்படின்ற வேர்டு வந்து வரும். மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பெண் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு கரை, சட்டை மேலே எதுவும் கரை எதுவும் இருந்தால் அது வந்து மார்க்னு சொல்லுவோம். இப்போ என்ன ஒரு இடத்துல மார்க் பண்ணுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அடையாளம் குறிங்க அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். ஸோ மார்க்குக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பெண், கரை, அடையாளம் குறி போன்ற அர்த்தங்களும் இருக்குது. The pass mark is sixty out of hundred. So நூற்றுக்கு அறுபது மார்க் எடுத்தால் பாஸ் மார்க்கு. பாஸ் மார்க்னு என்னது? தேர்ச்சி பெற மதிப்பெண். We mark the price on all items. எல்லா பொருட்களையும் விலையை வந்து நாங்கள் அந்த பொருட்கள் மீது வந்து குறித்தோம். We mark the price on all items. தேவை, வேண்டும், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட் அப்படின்ற வேர்டு வந்து வரும். His eyes need testing. அவரது கண்களுக்கு வந்து பரிசோதனை செய்யணும். அவருடைய கண்களை வந்து டெஸ்ட் பண்ணணும். His eyes need testing. ஒன்றினுள் செல், ஊடுருவு, அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனட்ரேட் அப்படின்ற வேர்டு வந்து வரும். Your flash light won't penetrate it. உங்களுடைய ஒளிரும் விளக்கு, அதாவது ஃப்ளாஷ் லைட் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்குள்ளே பெனட்ரேட் ஆகாது, ஊடுருவாது. Your flash light won't penetrate it. நண்பகல், இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூன் அப்படின்ற வேர்டு வந்து வரும். My first class is at noon. எனது முதல் வகுப்பு பார்த்தீங்கன்னா மதியம் பன்னெண்டு மணிக்கு, அதாவது நண்பகலில் இருக்குது அப்படின்னு அர்த்தம் தருது. My first class is at noon. Noon வந்து நண்பகல், இந்த பன்னெண்டு மணி, அதான் வந்து நம்ம நூனுன்னு சொல்லுவோம். அடிக்கடி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபன் அப்படின்ற வேர்டு வந்து வரும். I don't cook it very often. நான் அதை வந்து அடிக்கடி சமைக்கிறது கிடையாது. I don't cook it very often.
மாட்டிக்கிச்சு, சிக்கிக்கிச்சு, அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டக் அப்படின்ற வேர்டு வந்து வரும். It was stuck. அது சிக்கிக்கிச்சு, மாட்டிக்கிச்சு அப்படின்ற அர்த்தம் தருது. ஏற்ற இறக்க வரம்பு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேஞ்ச் அப்படின்ற வேர்டு வந்து வரும். The price range is from rupees hundred to five hundred. இதன் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுலேருந்து ஐநூறுக்குள்ளே இருக்குது, அந்த prize ரேஞ்சுக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். The price range is from rupees hundred to five hundred. கொட்டாவி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யான் அப்படின்ற வேர்டு வந்து வரும். I can't stop யானிங். என்னால் கொட்டாவி விடுறதை நிறுத்த முடியல. I can't stop யானிங். சமாளி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேக்கிள் அப்படின்ற வேர்டு வந்து வரும். We found new ways to tackle the problem. சிக்கலை சமாளிக்கிறதுக்கு நாங்கள் புது வழியாக கண்டுபிடிச்சோம். ஃபவுண்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சோம் அப்படின்னு அர்த்தம் தருது. நியூ வேஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா புதிய வழிகள் அப்படின்னு அர்த்தம் தருது. We found new ways to tackle the problem. சூரிய ஒளி, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்லைட் அப்படின்ற வேர்டு வந்து வரும். The lake sparkled in the bright sunlight. பிரகாசமான சூரிய ஒளியில பார்த்தீங்கன்னா ஏரி வந்து பிரகாசித்தது. The lake sparkled in the bright sunlight. பல்வேறு, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேரியஸ் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தரும். The car is available in various colours. பல்வேறு வண்ணங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கார் கிடைக்குது. அவைலபிள்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னு அர்த்தம் தருது. வேரியஸ் கலர்ஸ்னால் வந்து பல்வேறு நிறத்தில் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.